வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் முன்னூற்று நாற்பத்து ஏழு புதன்கிழமை செப்டம்பர் இருபத்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். திரைப்பட இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டதோடு நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார் முகவரி ரமேஷ். தாம் ஒரு ஏழை மாணவரின் கல்லூரி படிப்பிற்கு உதவி செய்தது தொடங்கி இன்று இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கடந்து முகவரி அமைப்பின் மூலம் எழுநூற்று எழுபது மாணவர்கள் பட்டதாரிகளாக ஆகி வாழ்க்கையை மேம்படுத்திக் கொண்டதில் தங்கள் பங்கு முக்கியமானது. முதல் மாணவருக்கு உதவிக்கரம் நீட்டி இன்று வரை அப்பணிக்கு முக்கிய பலமாக இருப்பதோடு தனிப்பட்ட முறையில் தமக்கொரு சகோதரனாகவும் தம்மை வழிநடத்தி வரும் ஏ ஆர் முருகதாஸ் அவர்களின் பிறந்த தினத்தில் முகவரி ஃபவுண்டேஷன் திரு ரமேஷ் அவருக்கு வாழ்த்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டார். சமூக உணர்வு மிக்க திரைப்பட இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ், சமூகத்திற்காக தம் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்து வரும் திரு முகவரி ரமேஷ் இருவருக்கும் நம்பிக்கை செய்தி தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. Nallorevattam ஒரு காந்தி ஆசிரமம். பேராசிரியர் பழனித்துரை ஐயா இன்று அதிகாலை இணைய வழி கூடுதலில். Nallorevattam தமிழகம் நெடுகிலும் நூறு துறைகளிலும் முப்பத்து எட்டு மாவட்டங்களிலும் நடைபெற்று வரும் பணிகளை ஒருங்கிணைக்க அதன் மாநில பொறுப்பாளர்கள் தினசரி காலை ஐந்து ஐம்பத்து ஐந்து முதல் ஏழு முப்பது மணி வரை இணைய வழியாக சந்தித்து வருகிறார்கள். அதில் இன்று நேற்றைய அனுபவங்கள் பற்றி பலரும் பேசியதை கேட்ட பேராசிரியர் பழனித்துரை ஐயா, மகாத்மா காந்தி அன்று ஆசிரமத்தை நிறுவியிருந்தார். அங்கு வருபவர்கள் தெய்வீக மனிதர்களாக நற்சமூகத்தை உருவாக்கும் சிற்பிகளாக தயாரானார்கள். நல்லோர் வட்டத்தை அது போன்றதாக நான் பார்க்கிறேன். இங்கு நற்சிந்தனைகளும் நற்செயல்களும் ஒருங்கிணைந்து ஒரு சக்தியாக உருவாகி வருவதை காண்கிறேன். இங்கு செயல்படுபவர்களை குட்டி மகாத்மாக்களாக பார்க்கிறேன். இவர்களின் சமூக பொறுப்பும் உழைப்பும் செயல்திறனும் நேரமளித்தலும் என்னை வியக்க வைக்கிறது. குறிப்பாக மாணிக்க மாணவர்களின் பேச்சு, நம்பிக்கை, செயல்பாடுகள் எதிர்காலத்தின் மீது மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது என்று கூறியதாக திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். வடசென்னையில் ஒரு குருவிக்கூடு பென்குயின் மாலை நேர பாடசாலை. சென்னையில் வடசென்னை என்பது தனி கவனத்தை ஈர்க்கும் பகுதி. குறிப்பாக தொழிற்சாலைகள், வியாபாரிகள் அதிகம் இருப்பதால் தொழிலாளர்களும் அதிகம். அதிலும் மிக அதிகம் தினசரி கூலி தொழிலாளர்கள். இவர்களில் பலர் குடிசைகளிலும் ஏன் சாலை ஓரங்களிலும் நடைபாதையிலும் கூட வாழ்ந்து வருபவர்கள். இப்படிப்பட்டவர்களுடைய குழந்தைகளின் வாழ்க்கை ஆராய்ச்சிக்குரிய ஒன்று. ஆனால் ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு நூறு குழந்தைகளுக்கு பொறுப்பேற்று அவர்களுக்காக பென்குயின் என்ற பெயரில் ஒரு மாலை நேர பாடசாலையை நடத்தி வருகிறார் திரு ரகு.
ரகு இவர்களுக்கு வெறும் பாடம் சொல்லித் தருவதை மட்டும் நோக்கமாக கொண்டிருக்கவில்லை. அவர்களை இடை நிற்காமல் பள்ளி செல்ல வைப்பது முதல் அவர்களின் திறமைகளை கண்டறிந்து ஊக்குவிப்பது, நற்பழக்கங்களை வளர்ப்பதோடு அவர்களுக்கு சமூக பொறுப்பையும் உணர்த்தி வருகிறார். அவர்களுக்கு மாலை டியூஷன் முடிந்த பிறகு தினந்தோறும் இரவு உணவும் அளித்து வருகிறார். ரகு நாள்தோறும் நாளிதழ் வீடுகளுக்கு போடும் தொழிலை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு தீபாவளி சமயத்திலும் அவர்களுக்கு மட்டுமின்றி அவர்களைப் போன்ற மிக மிக ஏழை மாணவர்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு புத்தாடை, பட்டாசு அளித்து மற்றவர்களைப் போல அவர்களும் மகிழ்ச்சியோடு தீபாவளியை கொண்டாட காரணமாக இருந்து வருவதாக நல்லோர் வட்டத்தின் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்று கிராம சபைக்கு தயாராவோம். கிராம சபை துறை பொறுப்பாளர் ராஜ்குமார். அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி அன்று கிராம சபை நடைபெறவிருப்பது நாம் அறிந்ததுதான். லட்சிய கிராமங்களை உருவாக்க பொறுப்பேற்றுள்ள கிராம பொறுப்பாளர்கள் நாம் பெற்ற பயிற்சிகளின் அடிப்படையில் முன்கூட்டியே முறையான அறிவிப்பு, போதுமான எண்ணிக்கைக்கு மேலாக திரளான மக்கள், கிராம சபை நாளுக்கு முன்பாகவே ஊரின் முக்கிய பிரச்சனைகள், அவசியமான தேவைகள், வளர்ச்சிக்கான திட்டங்கள் ஆகியவை பற்றி மக்கள் ஒத்த கருத்துக்களுடன் அறிவார்ந்து பொறுப்புடன் செயல்பட தயார் செய்யும் பொறுப்பை குழுவாக திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்துவோம் என்று கிராம சபை பொறுப்பாளர் ராஜ்குமார் தெரிவித்தார். நாடாளுமன்றம், சட்டப்பேரவை போன்று உள்ளாட்சிகளிலும் முறையான கூட்டத்தொடர் நடைபெற வேண்டும். மக்களவைத் தலைவர் வலியுறுத்தல். நாடாளுமன்றத்தில், சட்டப்பேரவைகளில் முறையாக கூட்டத்தொடர்களில் மக்கள் பிரதிநிதிகள் அவை விவாதங்கள் நிகழ்வுகளில் பங்கேற்க குறிப்பிட்ட கால அமர்வுகள் நடத்தப்படுகின்றன. அதற்கான விதிமுறைகள் இருக்கின்றன. ஆனால் மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள் போன்ற சில உள்ளாட்சி அமைப்புகளில் தற்போது சில கூட்டங்கள் நடைபெற்றாலும் அவற்றுக்கு முறையான ஒழுங்குமுறை இல்லை. உள்ளாட்சி அமைப்புகளிலும் நிதிநிலை அறிக்கைகள், கூட்டத்தொடர்கள் குறிப்பிட்ட நாள் அமர்வுகளாக நடைபெறுவதற்கான விதிமுறைகளை ஏற்படுத்த வேண்டும். இதற்கான சட்ட முன்வடிவுகளை கொண்டு வந்து மாநில சட்டப்பேரவையில் மசோதாக்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். இதன் மூலம் உள்ளூர் பிரச்சினைகளை உள்ளாட்சி பிரதிநிதிகள் பேசவும் விவாதிக்கவும் வாய்ப்பு பெறுவார்கள் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருப்பதாக அரசியல் கள பொறுப்பாளர் அருள் பிரகாசம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.